குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு கடந்த ஆண்டை விட எல்லா வகையிலும் நலங்களும் வளங்களும் சேர வேண்டும் என்று வாழ்த்தி நம்ம பதிவுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவு மேஷராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான இந்த வருடத்திற்கான வருட பலன்களின் தொகுப்பு நம்ம பார்க்கலாம். பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வருடம் கிரக நிலைகளை முதல்ல பார்ப்போம். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். நம்ம முதல்ல முக்கியமான கிரகங்களை நாலே நாலு கிரகங்களை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். இந்த செவ்வாய், குரு, செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இந்த மாதிரி கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை நம்ம இந்த வருஷ பலன்களுக்கு கணக்கில் எடுத்துக்கக்கூடியதில்லை. காரணம், அவையெல்லாம் மாசம் மாசம் மாறக்கூடிய தன்மை உள்ள கிரக நிலைகள். அதனால வருடத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகங்கள் இருக்கக்கூடியதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அது குரு, சனி, ராகு, கேது மட்டும்தான். அப்போ இதுல வந்து குருவினுடைய தன்மை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, குரு வந்து இந்த வருடத்தினுடைய துவக்கத்துல, அதாவது ஜனவரி மாதத்துல வக்ர நிலையில மிதுன ராசியில பயிற்சி ஆகிறாரு. மேஷத்திற்கு 3ஆம் வீட்டுல மார்ச் மாதம் 13ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அதே மிதுன ராசியில வந்து உங்களுக்கு பயிற்சி ஆயிட்டு இருக்காரு. அவர் வந்து ஜூன் மாதம் 2ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி வந்து அடுத்த ராசிக்கு போறாரு. இதுதான் குரு பயிற்சி. ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2026. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டேட்ஸ் எல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இந்த வருடம் பூரா உங்க லைஃப்ல முக்கியமான முடிவுகள், முக்கியமான விஷயங்கள், சூழ்நிலைகள் டக்கு டக்குன்னு மாறக்கூடிய தன்மை இந்த தேதிகளை ஒட்டி தான் இருக்கும். நீங்க ஸோ இந்த தேதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இது வந்து குருவினுடைய தன்மை. வக்ர நிவர்த்தி ஆகிறது வந்துட்டு 13 மார்ச், திருப்பி வந்துட்டு பெயர்ச்சி ஆகிறது வந்துட்டு ஜூன் மாசம் 2ஆம் தேதி. சரிங்களா? சரி, அடுத்து சனியினுடைய தன்மை எடுத்துக்கோம். சனி பகவான் மீனராசிலே தான் பெயர்ச்சி ஆகிறாரு இந்த வருட தொடக்கத்துல இருந்தே. சரிங்களா? உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல விரய சனியா மேஷராசி நேயர்களுக்கு பயிற்சி ஆயிட்டு இருக்காரு. இவர் வந்து ஜூலை மாதம் 27ஆம் தேதி வக்ர நிலைக்கு போறாரு. அதே மீனராசியில வக்ர நிலை. சரிங்களா? இதுதான் வந்து சனியினுடைய தன்மை. அவர் வக்ர நிவர்த்தி அடைய இந்த வருஷ கடைசி டிசம்பர் மாசம் 12ஆம் தேதி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அடுத்ததாக நம்ம ராகு கேதுவை பார்க்கிறோம். ராகு கேதுன்றது வக்ரமெல்லாம் அடையாது. ஏன்னா அது எப்பயுமே பின்னோக்கி நகர்வு தான். ஸோ ராகு கேது பெயர்ச்சி மட்டும்தான். பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் 26ஆம் தேதி ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகிறாங்க. ராகு உங்களுடைய ராசிக்கு அதாவது 11ஆம் இடமான கும்பத்திலிருந்து 10ஆம் இடமான மகரத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான சிம்மத்திலிருந்து 4ஆம் இடமான கடகத்துக்கு பெயர்ச்சி ஆயிடுறாரு. ஸோ இதுதான் இந்த வருடத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக முக்கியமான கிரக வக்கரங்கள். குரு வக்கரமாக மாட்டாரா சார் இந்த வருஷத்துலன்னு கேட்டால் ஆமாம் ஆவாரு. ஆனால் லாஸ்ட் டிசம்பர்ல தான் அவர் ஆகிறாரு. ஸோ அது ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இருக்காது. அதனால நம்ம இதுதான் முக்கியமான கிரக பயிற்சிகள். ஸோ இப்போ இந்த டேட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ நம்ம பலன்களுக்குள்ள போகலாம். உங்களுடைய ராசிக்கு ஜென்மச்சனி போயிட்டு இருக்கு. அதுலேயும் சாரி ஜென்மச்சனியில் விரயச்சனி போயிட்டு இருக்கு, ஏழரை சனியில. அதுலேயும் வந்துட்டு சனி வந்து ஜூலைக்கு மேல வக்கரமாகறாரு. ஸோ ஒரு வருஷத்தை ரெண்டா பிரிச்சுக்கிட்டா ஒரு பாதி சனி ஒரு மாதிரியும் இன்னொரு பாதி வேற மாதிரியும் நடக்க போறாரு. இந்த செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு கொஞ்சம் செலவுகள் குறைந்து லாபங்கள் அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கும். முதல் பாதியில கொஞ்சம் செலவினங்கள் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் வேலைப்பளு நிறைய இருக்கும். அதே போல முதல் அந்த ஜூன் மாதம் வரைக்கும் குரு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. இதுலேயே வந்துட்டு அந்த மூன்றாம் இடத்து சஞ்சாரம்ன்றது மேஷராசி நேயர்களுக்கு குருவுக்கு அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதுலேயும் கொஞ்சம் அலைச்சல் தான், கொஞ்சம் டயர்ட்னஸ், கொஞ்சம் அலைச்சல், இதுக்கு அதுக்கு நம்மளுடைய நமக்கான டைமிங் பார்த்துக்கு நம்ம உடம்ப, நம்ம தொழிலை, நம்மளுடைய வேலைகளையும் பார்த்துக்கக்கூடிய டைம் ரொம்ப குறைவாக கிடைக்கும். அதுக்கு இணையான மென்டலாக கொஞ்சம் என்னடா நமக்கான டைம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ஒரு சின்ன ஒரு டயர்ட்னஸ் எல்லாம் மனதளவில் இருக்கும் உங்களுக்கு. ஜூன் மாதத்திற்கு பிறகு நான்காம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி அருமையான ஒரு வாய்ப்பு. மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு சான்ஸுங்க. 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் குரு வக்ரமாவார், குரு உச்சம் அடைவார். உங்களுக்கு 12 வருடத்துக்கு பிறகு இப்போதான் குரு கடகராசியில உச்சம் அடைகிறாருங்க. ஸோ இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு நீங்க எடுத்துக்கணும். இந்த குருவினுடைய உச்ச பலம்ன்றது உங்களுடைய ஆரோக்கியத்தில் மேன்மை, கல்வியில மேன்மை, வீடு வாகன அபிவிருத்தி யோகங்கள், புதுசாக வீடு கட்டுறது, வீடு அமையிறது, வீடு வாங்க முடியுமான்னு கனவு கண்டுட்டு இருந்த, நம்மளால முடியுமான்னு ஏக்கத்தோட பார்த்துக்கிட்டு இருந்த மேஷராசி லக்னக்காரங்க கூட வீடு வாங்கி வீட்டில் குடி போகிறதுக்கான ஒரு லோன் போட்டாவது வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்பையும் அதற்கான சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே வந்து நம்ம இந்த ஒரு குறிப்பிட்ட குருவினுடைய பயிற்சி காலம் ஜூன் மாதத்திலிருந்து உங்களுக்கு ஜூன் 2ஆம் தேதியிலிருந்தே ஸ்டார்ட் ஆயிடுது. அருமையான அமைப்பு. முதல் 5 மாதம் குரு மேஷராசி லக்னக்காரங்களுக்கு குருவால கொஞ்சம் அலைச்சலும், கொஞ்சம் வேலைப்பளுவும், கொஞ்சம் உங்க ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கு டைம் பத்தாத அந்த ஒரு சூழலும் தான் இருக்கும். நேரமே இல்லை, நிற்க நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். ரெண்டாவது பாதி ஜூன் மாதத்துக்கு பிறகு அருமையான அமைப்பு. ஆரோக்கியம் மேம்படும், கல்வி மேம்படும், பொருளாதாரம் மேம்படும், வீடு வாகன யோகங்கள் ஏற்படும். அதே மாதிரி மனதளவில் நல்ல தெளிவு கிடைக்கும். மனசுக்குள்ள ஆல்ரெடி விரயச்சனியால செலவுகளும் கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்த் பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருந்த மேஷராசி லக்னக்காரங்களுக்கு இந்த நான்காம் இடத்து குரு மிகச்சிறந்த ஒரு ஆறுதலாகவும் ஒரு மருந்தாகவும் இருப்பார்ன்றது மாற்று கருத்தே இல்லை. கவலையப்படாதீங்க. நல்ல ஒரு குரு அடுத்த 7 மாசத்துக்கு உங்களை வந்து இந்த வருஷம் ஃபுல்லா சூப்பரா பாத்துக்கிறாரு. ஸோ முதல் 5 மாசம் மட்டும் கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், அவ்வளவுதான். சரிங்களா? மற்றபடி குருவால் வேற எந்த கெடுதலும் கிடையாது. ஈவன் நீங்க முதல் அந்த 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 மே ஜூன் மாசம் வரைக்கும் கூட உங்களுக்கு வந்து குரு வந்துட்டு தெய்வ நம்பிக்கை, தெய்வ அனுகூலம். நீங்க கும்பிட்டா உடனே அந்த இறைவன் அந்த ஒரு வேண்டுதல் வச்சுட்டீங்கன்னா உடனே அது நடக்கிறது. இறை சக்திகளுடைய தொடர்பு, ஒரு துணை, இதெல்லாம் உங்களுக்கு டெஃபினட்டா ஏற்படுத்துறாரு. இரண்டாவது பாதியில வேலையில இருந்த பிரச்சனை, வேலை மாற்றம், ப்ரமோஷன், கண்டிப்பா ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணி ரொம்ப நாளா வராம இருந்த ப்ரமோஷன் நிச்சயமா வரும். ஒண்ணு அதே வேலையில வரும், இல்ல வேற வேலைக்கு போய் அந்த வேலையிலேயே ப்ரமோஷனோட வேலை மாறுற மாதிரி சூழல் வந்துடும். ஸோ கவலையே படாதீங்க. மேஷராசி லக்னத்துக்கு சூப்பரா இருக்கு குருவினுடைய பயிற்சி. எது எப்படி இருந்தாலும், சனி எப்படி இருந்தாலும், ராகு எது எப்படி இருந்தாலும் குரு உங்களுக்கு சாலிடா நல்லது செய்யறாரு. ஸோ கவலையே படாதீங்க. ஓகே, இது அடுத்து. அப்போ இந்த சனியினுடைய வக்ரமும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. எப்போ? ஜூலை மாசம். குருவினுடைய பெயர்ச்சியும் பாசிட்டிவா இருக்கு. எப்போ? ஜூன் மாசம். ஸோ எல்லாமே அந்த ஜூனுக்கு பிறகு ரொம்பவே சூப்பரா இருக்கு. அந்த ஜனவரி டு மே ஓரளவுக்கு சின்ன சின்ன இஷ்யூஸ் இருக்கு, அவ்வளவுதான். அதுவும் குறிப்பிட்ட ஏரியா தான், எல்லா இடத்துலையும் இல்லை. சரிங்களா? செலவுகள் சனியால் அதிகரிக்குது. ஆரோக்கிய செலவு, சின்ன சின்ன உடம்பு சரியில்லைன்ற மாதிரி மருந்து சாப்பிட்றது, நோய் தொல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. அதுலேயும் வந்துட்டு இரண்டாவது சுற்று மூன்றாவது சுற்று சனி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏழரை சனி. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாகவே கனெக்ட் ஆகும். முதல் சுற்றுல இருக்கிறவங்களுக்கு ஒரு 30 வயசுக்கு உள்ள, 35 வயசுக்கு உள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த ஆரோக்கிய தொல்லை, ஆரோக்கிய செலவுன்றது பெருசாக இருக்காது. சரிங்களா? ஆனால் அலைச்சலும், ஊர் ஊராக டிராவல் பண்ணுறதும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறதும், எதிர்பாராத பொருளாதார செலவுகளும் இதெல்லாம் ஏற்படும். சரிங்களா? இதெல்லாம் இருக்கும். ஓகே, இதுதான். அப்போ அடுத்து இந்த குருவினுடைய பயிற்சி சூப்பர், சனியினுடைய வக்ர பயிற்சியுமே செகண்ட் ஹாஃப் சூப்பர், ஜூனுக்கு மேல ஜூலைக்கு மேல. ஓகே, இப்ப ராகு எதுக்கு வருவோம். ராகு கேது முக்கியமா என்ன பண்றாங்க? ராகு கேது நவம்பர் மாசம் 26 பயிற்சி ஆகிறாங்க. கரெக்டா? ராகு எங்க இருக்காரு? 11ல ராகு இருக்காரு, 10ஆம் இடத்துக்கு மகரத்துக்கு போறாரு. கேது எங்க இருக்காரு? 5ல இருக்காரு. அவர் வந்து 4ஆம் இடமான கடகத்துக்கு போயிடுறாரு. இங்க என்ன ஒரு பாசிட்டிவ் தெரியுமா? 10ல் ராகுவும் 4ல் கேதுவும் அவ்வளவு சிறப்பு இல்லை, அவ்வளவு சிறப்பு இல்லைதான். ஆனா மேஷராசிக்கு ராசி லக்னத்துக்கு ஒரு அங்க ஒரு ட்விஸ்ட். என்ன ட்விஸ்ட்னா, 10ல் இருக்கிற ராகுவை குரு தன்னோட நேர் 7ஆம் பார்வையா பாக்குறதுனால தொழில எந்த பாதிப்பையும் ராகுவால ஏற்படுத்த முடியாது. அது தெரிஞ்சு மிஞ்சி மிஞ்சி போனா குரோத்து தான் கொடுப்பாரு ராகு. ஏன்னா குரு பார்வை இருக்குல்ல, குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. ஸோ ராகுவையும் குரு பார்த்து தன்னோட 7ஆம் பார்வை கண்ட்ரோல் வச்சிருக்கிறதுனால ராகுவால எந்த கெடுதலும் வேலைக்கு இருக்காது. ப்ரமோஷன் குரோத்து தான் இருக்கும். ஸோ ஜூன்ல ஒரு குரோத் ப்ரமோஷன் ஜூலைல, ஜூன் ஜூலைல, நவம்பர் டிசம்பர்லயுமே ஒரு சேஞ்ச் அல்லது ஒரு குரோத்து அல்லது ஏதோ ஒண்ணுங்க வேலையில ஒரு பாசிட்டிவ் டெஃபினட்டா நீங்க எதிர்பார்க்கலாம். ராகுவினுடைய பயிற்சி ஏற்பட்டு அது குருவினுடைய ஆதிக்கத்துக்கு உட்படும் போது. சரி, 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன பண்றாரு? மன நிம்மதியை கெடுக்கிறாரு. திருமண வாழ்க்கையிலையும் குடும்பத்தாராலையும் கொஞ்சம் மன உளைச்சலையும், வீட்டுக்கு வாங்கின கடன் அல்லது வீடு பேர்ல ஏதாவது கேஸ் அந்த மாதிரி விஷயங்கள் அல்லது சொத்து வராம பிரியாம இருக்கக்கூடிய பிரச்சனைகளால் சில பல சங்கடங்களையும் ஏற்படுத்திட்டு இருக்காரு இந்த கேது. ஆனா குரு அங்க இருக்கிறதுனால இதுல இருக்கக்கூடிய கேதுவினுடைய தோஷத்தை பெருமளவு குறைத்து அந்த நான்காம் இடத்தினுடைய தாக்கங்கள், கேது இருக்கிறதுனால ஏற்படுற தாக்கங்களை உங்களுக்கு ஃபீல் பண்ணாத அளவுக்கு குரு கொண்டு போயிடுறார் இந்த வருஷம் கடைசி வரைக்கும். அடுத்த வருஷத்துக்கு தான் அந்த கேதுவினுடைய தனித்த கேது அப்படின்றது உங்களுக்கு வந்து இஷ்யூவா இருக்கும். ஆனா அதுவுமே அடுத்த வருஷம் பாதிக்கு மேல. ஸோ அதனால நீங்க இப்போதைக்கு அதை பத்தி யோசிச்சு பயப்படவே வேண்டியதில்லை, நல்லாவே போகுது. சரிங்களா? கவலையப்படாதீங்க. குருவினுடைய அமைப்பு, இந்த கேதுவினுடைய குரு தன்னுடைய இருப்பால் கேதுவையும் தன்னுடைய பார்வையால் ராகுவையும் சுபத்துவப்படுத்துகிறார். ஸோ நான்காம் இடமான வீடு, கல்வி, ஆரோக்கியம், மன நிம்மதி, தாயாரினுடைய ஆரோக்கியம், தாய் வழி உறவுகளுடனான சொந்தங்கள், அவர்களோடு உள்ள நட்பு, சொந்த பழக்க வழக்கங்கள், இதுல ஏற்பட இருக்கக்கூடிய கஷ்டத்தையும் அவமானத்தையும் சங்கடத்தையும் வேதனையும் இல்லாம பண்ணிடுறாரு. 100%னா 90% எடுத்துறாரு, ஒரு 10% மட்டும்தான். சரிங்களா? அது சும்மா, அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. அதே போல 10ல் இருக்கக்கூடிய ராகுவால் தொழில கெட்ட பேரு, தொழில அவமானம், வேலையில ஒரு மாற்றம், வேலையை விட்டு நீக்கிறது, ப்ராஜெக்ட் இல்லாம போய் வேலை போறது, இந்த மாதிரி அமைப்புகள் போய் வெளிநாடு யோகத்தை கேது ஏற்படுத்துறாரு குரு பார்வையோடு சேர்ந்ததுனால. சூப்பரா இருக்கு. ஓகே, சோ மொத்தத்துல மேஷராசி லக்னத்துக்கு மே மாதத்துக்கு பிறகு அருமைங்க, நல்லா இருக்கு. இந்த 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 வருஷம் மே மாசம் வரைக்கும் கொஞ்சம் இப்படி அப்படி தொட்டுக்கோ தொடச்சுக்கோன்னு கொஞ்சம் இழுவையா இருக்கும், அவ்வளவுதான். அதுவும் பெரிய பாதிப்பு இல்லை, கொஞ்சம் அலைச்சல், தன்னுடைய ஆரோக்கியங்களை பார்த்துக்க முடியாமல் போகக்கூடிய தன்மை, கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம், ஒரு சின்ன தயக்கங்கள், ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமான்ற அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான். அதனால கவலைப்படாதீங்க. திருமண அமைப்பு செய்யக்கூடியவங்களும் முதல் பாதியிலையும் குரு பார்வை ஐந்தாம் பார்வை ஏழாம் வீட்டுக்கு இருக்கு. ரெண்டாவது பாதியிலுமே குரு பார்வை வந்துட்டு குரு சுபத்துவமாகறதுனால, உங்களுடைய பாக்கியாதிபதி சுபத்துவமாகறதுனால, உச்சமடைகிறதுனால அந்த ஒரு தைரியத்தை வச்சு நீங்க கல்யாணம் பண்ணிடலாம், ஒன்றும் பயம் கிடையாது. சுப நிகழ்ச்சிகள், வீடு கட்டுறது எல்லாமே இந்த வருஷம் பூராவே நீங்க செய்யலாம், பயப்பட வேணாம். மார்ச்சுக்கு பிறகு எப்போ வேணா செய்யலாம். ஏன்னா மார்ச்ல வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. ஸோ சுப நிகழ்வுகள் சூப்பர். ஓகேங்களா? ஸோ கல்வி நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, வேலையில நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, பணம் கொடுக்கல் வாங்கல் குரு உச்சமாகறதுனால, தனக்காரகன் உச்சமாகறதுனால சூப்பர். குடும்ப உறவுகள் நல்லா இருக்கு, தெய்வீக அனுகூலம் சூப்பரா இருக்கு. சொல்லப்போனா ஆன்மீக அனுகூலம், ஆன்மீகத்தின் மேல நாட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். சரிங்களா? ஸோ சூப்பரான ஒரு டைம் மேஷராசி லக்னத்துக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கு. நீங்க இந்த வருடம் அதிகமா வணங்க வேண்டியதும் போய் வழிபட்டுட்டு வந்து இந்த வருடத்தை துவக்க வேண்டிய இடமும் பார்த்துக்கிட்டீங்கன்னாக்க சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி டெம்பிள் அல்லது மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோயில் உங்க ஊர் பக்கத்துல எங்க இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். சுவாமி மலைக்கே தான் எல்லாரும் போகணும்னு அவசியம் இல்லை, அந்த ஊர் பக்கத்துல இருக்கவங்க அங்க போறது பெஸ்ட். சரிங்களா? கோயம்புத்தூர் பக்கம் இருக்கவங்க ஓதிமலை, அனுவாவி சுப்பிரமணியர் கோயில், செஞ்சேரி மலை, பழனி கூட போகலாம், இந்த மாதிரி மருதமலை இங்கெல்லாம் போகலாம். அது மாதிரி அந்தந்த ஊர்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க அந்த மலை மேல் குன்றுதோறும் குமரன் அப்படின்ற அந்த கான்செப்ட் படி குன்றில் இருக்கும் குமரனை வழிபட்டு எல்லா நலங்களும் பெறுவீர்கள். இந்த மாதம் இந்த வருடம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கு. நேயர்களே, நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போயிருக்கு, பிடிச்சிருக்கு அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிங்கள். அப்பதான் மற்ற நேயர்களுக்கும் இது பலன் தரும். உங்க தனிப்பட்ட ஜாதக கேள்விகளை தயவு செய்து கமெண்ட்ல கேட்காதீங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் நம்பர் தான் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், கேட்டு பலன் பெறுங்கள். கன்சல்டேஷனுக்கும் நீங்க வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபோன்லேயோ கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.